ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து six month baby weight gain food வந்து கேட்டிருந்தாங்க. நான் எங்கள் தம்பிக்கு வந்து என்னென்ன ஃபுட் கொடுத்தோம் ஸ்டார்டிங்லேருந்துன்றதை நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு கொடுத்த ஃபுட் வந்து ரைஸ் தான். இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு சீரகம் சேர்த்துட்டு நல்லா அஞ்சாறு விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா அரிசி வெந்து வந்துடும். அதை தயவு செஞ்சு மிக்சியில் போடாதீங்க. இந்த மாதிரி மேஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே பேஸ்ட் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சோன்னா குழந்தைங்க அதே வந்து பழகிடுவாங்க. அப்புறம் பின்னாடி ஃபுட்டு வந்து பழக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஃபுட்டில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து வெயிட் கெய்னிங்க்கே. நல்ல கொழுப்பு சத்து நம்ம சேர்க்கும் போது தான் வந்து குழந்தை வந்து நல்லா வெயிட் போட ஆரம்பிப்பாங்க. இது சூடாக இருக்கனால இந்த சாப்பாடெலாம் இந்த நெய் உருகிரும். அதோட இந்த குழந்தைங்க வந்து சிக்ஸ் மந்த்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இவ்வளோ ஃபுட்டையும் சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து ஒரு நாளில் ஒரு பங்கு சாப்பிட்டாவே பெரிய விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்கணும். இந்த ஒரு ரைஸே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு அலர்ஜியோ அவங்களுக்கு ஒத்துக்காமல் போதா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு லெவன் ஓ கிளாக் போல் இந்த ரைஸ் தான் கொடுத்தேன். கம்மிங் வீடியோஸில் வேறு என்னென்ன ஃபுட்டெல்லாம் நான் கொடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.